பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் தெளிவாக காசாவுக்கு ஆதரவாக இருந்தார். அப்படி ஷபாஸ் ஷரீப் இருப்பாரா, நவாஸ் ஷரீஃபுடைய சகோதரர் இருப்பாரா என்றெல்லாம் யோசித்த நேரத்தில் நெத்தன்யாகு இஸ்ரேல் என்பது நாடு, ஜியோனிசம் என்பது தீவிரவாதிகள் என்கிற வார்த்தையை அமெரிக்காவை மீறி சொல்லி இருக்கிறது யாருன்னு கேட்டா பாகிஸ்தான் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஹனியாவினுடைய படுகொலை தொடர்பாக உடனடியாக ஓஐசி என்கிற ஆர்கனைசேஷன் ஆஃப் Islamic கண்ட்ரீஸ் கூட்டத்தை கூட்டணும், அதுல முடிவெடுக்கணும் வாங்க என்று ஈரான் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு முதன்மையாக உடனடியாக பாகிஸ்தான் Aழைப்பு விடுத்திருக்கிறது, அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் தெளிவாக காசாவுக்கு ஆதரவாக இருந்தார். அப்படி ஷபாஸ் ஷரீப் இருப்பாரா, நவாஸ் ஷரீஃபுடைய சகோதரர் இருப்பாரா என்றெல்லாம் யோசித்த நேரத்தில் நெத்தன்யாகு இஸ்ரேல் என்பது நாடு, ஜியோனிசம் என்பது தீவிரவாதிகள் என்கிற வார்த்தையை அமெரிக்காவை மீறி சொல்லி இருக்கிறது யாருன்னு கேட்டா பாகிஸ்தான் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுல ஒன்று பார்ப்போம். ஏன்னா பாகிஸ்தானோட எல்லாம் போய் நின்று பிடிக்க முடியாது, அவன் அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் திருப்பி வெளுத்து விட்டான்னா அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இருக்கிறதுனால பாகிஸ்தான் தற்போது தெளிவாக நாங்கள் ஈரானோடு நிற்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் பெரியதொரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பது மிக முக்கியமான விவகாரமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் காசாவுக்குள் பலவிதமான தாக்குதல்கள் நடத்தப்படுகிற அதே நேரத்தில் காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளும் பல தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு பாடசாலைகள் மீது இன்றைக்கு அநியாய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, பல பேரை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற நிலையில் அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனை மீது இன்றைக்கு மீண்டும் தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேல் மீண்டும் பதினாறாவது தடவையாக ஹான் யூனுஸில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேறுமாறு பணித்திருக்கிறது. அதெல்லாம் கற்பனை கூட நீங்க பண்ண முடியாது. ஒரு மனுஷன் ஒரு முறை அகதியாகிறதே லைஃப் டைம் மறக்க மாட்டான். இலங்கையில அகதிகளாக மாறிய இஸ்லாமிய உறவுகள் இருக்கிறார்கள், கேட்டு பாருங்க, லைஃப் டைம் மறக்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு கொடுமை. பிறந்த இடத்தை விட்டு நகருவது என்பது சாதாரண விவகாரம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிஜ்ரத்து போகிற நேரத்தில் மக்காவில் நின்று மக்காவினுடைய மண்ணை அள்ளி அப்படியே தூவாங்க. தூவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த காபாவை விட்டு நான் பிரிந்து போக விருப்பமில்லை, ஆனால் என்னை துரத்துகிறார்கள், அதனால் செல்கிறேன் என்பார்கள். அதுதான் பிறந்த மண்ணின் மீது ஒவ்வொருவரும் கொள்ளுகிற ஒரு பாசமாக இருக்கிறது. எனவே அப்படியான ஒரு நிலை இருக்கும்போது ஹான் யூனுஸ்ல பதினாறாவது நாளாக இன்றைக்கும் வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. காசா மக்களுக்கு வித்தின் டூ ஹவர்ஸுக்குள்ள அவங்க வெளியேறணும்னா எங்க போவாங்க?
எங்க போய் தங்குவாங்க? ஒரு இடமும் கிடையாது. வல்ல ரஹ்மான் மட்டும்தான் அவர்களுக்குரிய பாதுகாவலனாக இருக்கிறான் என்கிற நிலையில் தான் இன்றைக்கு நூத்தி பதினெட்டு பேர் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். ஒரு தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இன்னொரு தாக்குதலில் இருபத்தி ஆறுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்திதான், இதுவரைக்கும் காசாவிலே ஒரு வருட கல்வியை மொத்தமாக ஏழு லட்சம் மாணவர்கள் இழந்திருக்கிறார்கள். ஏழு லட்சம் மாணவர்களுக்கு காசாவில் பத்து மாசமாக, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எந்த விதமான கல்வி நடவடிக்கைகளும் இல்லை. அவர்கள் இந்த வருடத்திற்குரிய எந்த ஒரு டெஸ்டிலும் எந்த ஒரு பரீட்சைகளிலும் பங்கெடுக்க முடியாது என்று சொல்லி சேவ் the children இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பிலடெல்பி காரிடார் பகுதிகளில் இருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று இன்றைக்கு நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களை எப்படி வெளியேற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று ஹமாஸும் இன்றைக்கு பதிலடி சொல்லியிருக்கிறது. பிலடெல்பி காரிடோருங்கிறது நமக்கு தெரியும். காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் நிலப்பரப்பு, அதிலே எழுநூறு எகிப்திய ராணுவம் இருக்க வேண்டும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் எகிப்து ராணுவம் தான் அங்கே இருக்கணுமே தவிர இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியேறவில்லை என்றால் உங்களை வெளியேற்ற எங்களுக்கு தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக இந்த பதிலடியை நெத்தன்யாகுக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு மத்திய இஸ்ரேல், சென்ட்ரல் இஸ்ரேலை நோக்கி ராக்கெட்டுகளை வீசி இருப்பதாக ஹமாஸினுடைய ராணுவ பிரிவு கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் சில வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். முடியுமான வீடியோக்களை தான் பார்க்க முடியும், எல்லா வீடியோவையும் நாம பார்க்க முடியாது. கஸ்ஸாம் படைப்பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் பாலஸ்தீன மக்களுக்காக எங்களுடைய எதிர்ப்பு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிற அந்த வகையில் ஹான் யாவுனே அதே போன்று அஷ்தோத் ஆகிய இஸ்ரேலிய நகரங்கள் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில்.